நீங்க அதிமுக ஆட்சியை குறை சொன்னீங்களா? 10 வருஷம் திமுக குறை சொல்லிச்சா? 10 வருஷம் திமுக வந்து காவல் நிலையத்துல நடந்த விஷயங்கள், மரணங்கள், அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து யாரை வந்து அவங்க குற்றம் சாட்டினாங்க? அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அது எப்படி மாறி போயிடுது?
முதலமைச்சர் நேரடியா phone call ல பேசுறாரு.
அதான் சொல்றேன் நானு. நீங்க
வீடுமனை பட்டா குடுக்குறாரு. அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல நீங்க இதெல்லாம் வந்து ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நீங்கள் செய்வது அப்படின்றது அந்த உயிரை திருப்பி கொண்டு வந்துட முடியுமா?
ம்.
அந்த சம்பவம் வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்லேட்டை வச்சு அழிச்சிட முடியுமா எல்லாத்தையும்? இனியும் ஒரு saththankulam நடக்காது அப்படின்னு தான் நீங்க பேசுனீங்க. இனியும் ஒரு சாத்தான்குளத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு தான் பேசுனீங்க. அப்ப thiruppuvanamத்துல இன்னொரு ஒரு கஸ்டோடியல் மரணம் நடக்கிறது. பெரிய அளவுக்கு சென்னை செக்ரட்டேரியட் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து விக்னேஷ் என்ற ஒரு தம்பி அடிச்சு கொல்றாங்க.
ம்.
பல்வீர் சிங் விஷயத்துல இது வரைக்கும் இந்தியாவே கேள்விப்படாத ஒரு சித்திரவதை, பல்ல வந்து கல்லை வச்சு உடைக்கிறது, ஒவ்வொரு பல்லா ஒரு உடைப்பாராங்க உட்காந்து கல்லை வச்சு.
பிடுங்குறாங்க.
ரெண்டாவது கொரோனா வச்சு பல்ல புடுங்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு அதிகாரி காவல்துறையில இருக்கிறதுக்கே தகுதியற்றவன். இப்ப தேர்தல் வரப்போகிறது, அந்த கவலை, அந்த பயம். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இதை பேச ஆரம்பிச்சிருவாங்க, மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி உருவாயிரும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வருது. நீங்க ஒரு அதிகாரிகளுக்கு அந்த பயம் இல்லையே. ஏங்க லாக்அப் டெத்தே இருக்கக்கூடாது அப்படின்றதாங்க இங்க கேள்வி.
ம்.
இங்க திமுக அரசு அதை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் வந்து சொல்லுகின்ற அந்த விஷயங்கள்லாம் பாருங்க, 5 தான் நடந்திருக்குங்க அப்படின்னு.
ம். ம்.
5னா என்ன, 5 உயிர் இல்லையா? வணக்கம், நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்ப சமீபத்தில அஜித்குமாரோடைய அந்த lockupdeath மரணம் sivagangai யில இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் பேசும் பொருளா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் கிடையாது. இது இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏராளமா தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. இது சம்மந்தமான விஷயங்கள உங்க அனுபவங்கள நீங்க நிறையா பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லாக்அப் டெத்த தமிழ்நாட்டுல நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத எங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
ஒரு மாநிலத்தில் காவல் நிலையங்கள்ல lockupdeath நடப்பது அப்படின்றது அந்த மாநிலத்துக்கே ஒரு மிகப்பெரிய அவமானமாக தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா சட்டம் ஒழுங்கு அப்படின்றது நீங்கள் ஒரு நபரை பிடிச்சிட்டு போய் லாக்அப்பில் வச்சு அடித்து கொல்லுவது கிடையாது.
ம்.
காவல்துறை பல்வேறு நல்ல விஷயங்களை பண்ணுறாங்க, அவங்க பல கேஸஸை வந்து கிராக் பண்ணுறாங்க, சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதா அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் காவல்துறையினரால் செய்யப்படுகின்ற ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம், நீங்கள் செய்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் வந்து அது மூடி மறைத்து விடுகிறது, ஒரு கரும் புள்ளியாக மாறிவிடுகிறது.
ம்.
ஒரு மாநிலத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஒரு மாநிலத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது அந்த மாநிலத்துடைய காவல்துறையுடைய செயல்பாடுகளை வச்சு தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் குஜராத்தை வந்து நம்ம பார்க்குறோம். குஜராத்தில் lockupdeath அதிகமாக இருக்கிறது.
ஓகே.
குஜராத்தில் காவல்துறையுடைய செயல்பாடு அப்படின்றது மிகவும் மோசமாக இருக்கிறது. யூபியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? யூபியில் போலி என்கவுண்டர்கள், காவல் நிலைய மரணங்கள், அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு அப்படின்றதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் தான் வந்து பெரிய உதாரணமாக இருக்குது. பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நிலைமை. பீகார்லாம் கிட்டத்தட்ட ஜங்கல் ராஜ் அப்படின்வாங்க. ஏன்னா அங்கே வந்து காவல்துறையும் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படும்.
ஓ!
அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ரவுடிகளும் மற்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சட்டம் ஒழுங்கு எதுவுமே இருக்காது. அப்போது பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படின்றது வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையுடைய செயல்பாடுகள் மூலமாக தான் ஒரு மாநிலத்தை நாம் வந்து ஒரு மதிப்பீடு செய்ய முடியும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல உங்களுக்கு தமிழ்நாட்டில் பொதுவாகவே வந்து சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்ததில்ல. மத கலவரங்களோ அல்லது சாதிய ரீதியான கலவரங்களோ பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த காவல்துறையுடைய கட்டுப்பாடு இல்லாத செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த மாநிலத்துக்கே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலாக மாறி இருக்கிறது.
ம்.
saththankulam நாமெல்லாம் வந்து கொதிச்சு போயிருந்தோம், கொந்தளிச்சு பேசணும், இனியும் ஒரு saththankulam நடக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் பேசி ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டில்.
ம்.
நீங்கள் அதிமுக ஆட்சி போனதுக்கு மிகப்பெரிய காரணங்கள் அப்படின்றதுல saththankulam கஸ்டோடியல் மரணம் அப்படின்றது ஒன்று, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படின்றது ஒன்று. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படின்றது வந்து மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்துடுவாங்க, இதை ஞாபகம் வச்சுப்பாங்க. அப்போ இந்த காவல் நிலைய மரணங்கள் அப்படின்றது வந்து மூடி மறைக்கக்கூடிய ஒரு செயல் அல்ல. மூடி மறைச்சிட்டு அப்படியே போயிடலாம், அப்படியே கடந்து போயிடலாம், அப்படியே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு காவல் நிலைய மரணம் நடக்கிறது அப்படின்னா அந்த மாநில அரசுக்கே அது ஒரு பெரிய அவமானமாக தான் கருதப்படும்.
ம்.
அப்படிதான் நான் அதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த விஷயத்துல இந்த lockupdeathல தமிழக அரசு எந்த மாதிரியான விஷயங்கள கையில எடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு என்ன விஷயங்களை கையில் எடுத்திருக்க வேண்டுமோ அதை எடுக்காததின் விளைவு காவல் நிலைய மரணங்கள்லாம் நடக்கிறது.
ம். ம்.
நீங்க அதிமுக ஆட்சியை குறை சொன்னீங்களா?
ம்.
10 வருஷம் திமுக குறை சொல்லுச்சா? 10 வருஷம் திமுக வந்து காவல் நிலையத்தில் நடந்த விஷயங்கள், மரணங்கள், அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து யாரை வந்து அவங்க யாரை வந்து குற்றம் சாட்டினாங்க?
ம்.
முதலமைச்சரை குற்றம் சாட்டினாங்க, அப்போதைய அரசாங்கத்தை குற்றம் சாட்டினாங்க, அமைச்சர்களை குற்றம் சாட்டினாங்க, கட்டுப்பாடு இல்லாமல் இந்த அரசு இருக்கிறது அப்படின்லாம் பேசினாங்க.
ம்.
அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அது எப்படி மாறி போயிடும்?
ம்.
தமிழக அரசு அப்படின்றது தமிழக அரசு. நீங்க அதிமுக திமுக அப்படின்லாம் வந்து நம்ம பார்க்க வேணாம்.
ம்.
நாம வந்து பொதுவா இப்ப இந்த அரசியல் கட்சிகள் இந்த ஆட்சிகளை எல்லாம் வந்து ஓரம் ஒதுக்கி விட்டு காவல்துறையுடைய செயல்பாடுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுல என்ன பெரிய மாற்றம் வந்து விட்டது ஆட்சி மாறினதுக்கு பிறகு?
ம்.
நீங்க இந்த செயல்பாடுகள் அப்படின்றது ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நீங்க கூப்பிட்டு அப்பாலஜைஸ் பண்றதும் சாரி கேட்கறதும் அந்த குடும்பத்தை வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதும் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்றும் மாற்றி விடாது.
இல்ல, அதுதான் முதலமைச்சர் நேரடியா phone call ல பேசுறாரு.
அதான் சொல்றேன் நான். நீங்க
வீடுமனை பட்டா குடுக்குறாரு. அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல நீங்க இதெல்லாம் வந்து ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நீங்கள் செய்வது அப்படின்றது அந்த உயிரை திருப்பி கொண்டு வந்துட முடியுமா?
ம். ம்.
அந்த சம்பவம் வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்லேட்டை வச்சு அழிச்சிட முடியுமா எல்லாத்தையும்?
ம்.
சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு கொடூரமான ஒரு சம்பவங்க. நீங்க ஒரு நபரை கூப்பிட்டு போய் விசாரணைக்காக கூப்பிட்டு போய், அதுவும் என்ன பெரிய குற்றம், 10 பவுன் செயின் காணாம போயிருச்சு அப்படின்றதான் வந்து புகார். அவர் மீது குற்றம் கூட இல்லை.
ம்.
அவர் தான் அதை திருடினார், அந்த ajithkumar என்ற தம்பி தான் அதை திருடினார் அப்படின்றதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இதுக்கு முன்னாடி அவர் மேல எந்த விதமான ஒரு வழக்குகளும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்போ அவரை கூப்பிட்டு போய் நீங்க விசாரிக்கிறேன் அப்படின்ற பெயர்ல ஒரு கொலவெறி தாக்குதலை நடத்தி இருக்கிறீர்கள். அதுவும் வந்து எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் அந்த ஸ்பெஷல் டீம் வந்து செயல்பட்டு இருக்கிறது. ஒரு காவல் நிலையத்துக்குள்ள வச்சு விசாரிச்சிருந்தா கூட இந்த மாதிரி அடிக்கிறாங்க, நைட்டு பூரா அடிக்கிறாங்க, 24 மணி நேரமும் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு யாராச்சும் அந்த ஸ்டேஷன்ல இருந்திருப்பாங்க.
ம்.
நீங்க வந்து ஆற்றாங்கரையோரமும் காவாக்கரையோரமும் ஹாஸ்டல் பின்னாடியும் ஆட்களே இல்லாத இடத்துல கூப்பிட்டு போய் மிருகத்தனமா ஒருத்தரை அடிச்சிருக்கிறது.
ம்.
இது எந்த சமூகத்துல இதை ஏத்துப்பாங்க? இதை எப்படி நீங்க நியாயப்படுத்த முடியும்? அதுக்கப்புறம் நீங்க எது பண்ணாலும் வந்து அதெல்லாம் வந்து சரி நீங்க பண்றீங்க கரெக்டு தான், அதை சரி செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணத்தோட நீங்க செய்றீங்களா அப்படின்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் பார்ப்போம். இன்னொரு சம்பவம் நடந்தால் நீங்க பண்ணது சொன்னது எல்லாமே வந்து மறுபடியும் ஸ்கொயர் ஒன்னுக்கு வந்துடுது இல்லையா?
ம். ம்.
மறுபடியும் அதெல்லாம் வந்து வீணாகி போய் விடுது இல்லையா? அப்போ இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க வரும்போது 2021 நீங்க என்ன ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தீங்க? உங்களுடைய வாக்குறுதி என்ன?
ம்.
இனியும் ஒரு saththankulam நடக்காது அப்படின்னு தான் நீங்க பேசுனீங்க. இனியும் ஒரு saththankulamத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு தான் பேசுனீங்க. அப்ப thiruppuvanamத்துல இன்னொரு ஒரு கஸ்டோடியல் மரணம் நடக்கிறது. பெரிய அளவுக்கு சென்னை செக்ரட்டேரியட் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து விக்னேஷ் என்ற ஒரு தம்பி அடிச்சு கொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த கஸ்டோடியல் மரணம், அதாவது இந்த கஸ்டடி மரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப்ல நடக்கிற விஷயம், காவல் நிலையத்துல நடக்கின்ற மரணங்களும் அதே போல ஜுடிஷியல் கஸ்டடியில நடக்கின்ற மரணங்களும் எல்லாமே தான் கஸ்டடியல் டெத்ல வருது.
ம்.
அப்போ இது வரைக்கும் வந்து 24 சம்பவங்கள் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னும் போது இந்த ஒரு சம்பவத்துல மட்டும் விசாரணை நடந்திருக்கிறது.
ம்.
அதே மாதிரி விக்னேஷுடைய சம்பவத்துல நம்ம செய்தியெல்லாம் போட்டதுனால பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்ததுனால நம்ம வந்து அந்த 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 பிரச்சனையில ஒரு 6-8 காவலர்களை வந்து கைது செய்ய பண்ண முடிஞ்சுச்சு.
ம்.
இல்லைன்னா இந்த சம்பவம் மற்ற சம்பவங்கள்லாம் வந்து ஏதோ விசாரணை நடந்திருக்கா? அதுல வந்து நீங்க 24 சம்பவங்கள்ல ஒரு 5 சம்பவங்கள்ல வந்து ஏதாச்சும் இயற்கை ரீதியாகவே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். பட் எல்லா 24 சம்பவங்கள்லயும் வந்து எல்லாரும் வழுக்கி விழுந்துதான் வந்து அவங்க அவங்க இறந்து போயிடுறாங்களா?
ம்.
வழுக்கி விழுந்த உடனே அவங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துடுது, வழுக்கி விழுந்த உடனே அவங்களுக்கு வந்து சீஷர்ஸ் வந்துருது அப்படின்றது தான் வந்து ஒரு கட்டுக்கதையாகவே இருக்கிறது. நீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜை அடிச்சு கொன்னுட்டு கீழே விழுந்து அவங்க புரண்டதுனால தான் சராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஸ்கிரிப்ட் எழுதின காவல்துறை இது.
ம்.
நீங்க ஆட்சி தான் மாறி இருக்கிறதே தவிர காவல்துறை அதே காவல்துறை தான் இருக்கு, அதே அதிகாரிகள் தான் இருக்காங்க, அதே அதிகாரிகள் தான் மேற்பார்வை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
நீங்க ஆட்சி தான் மாறி இருக்கிறது. அப்போ இது எல்லாமே மாறி இருக்கணும் இல்லையா?
ம்.
உங்களுடைய 4 ஆண்டு ஆட்சி காலத்துல இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்க கூடாது.
ம்.
ஒரு சம்பவம் கூட நடந்திருக்க கூடாது. நடந்திருந்தால் நீங்க விக்னேஷ் சம்பவம் நடக்கும் போதே காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்னைக்கு ஒரு thiruppuvanam சம்பவம் நடந்திருக்காது, ஒரு sivagangai கஸ்டோடியல் டெத் நடந்திருக்காது. நீங்க அன்னைக்கு விட்டீங்க.
ம்.
அன்னைக்கு காவல்துறை சொன்ன கதையை வந்து செக்ரட்டேரியட்ல முதலமைச்சர் படிச்சாரு. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல காயங்கள் இருக்கு அப்படின்னு உடனே மாற்றி பேசி அதுக்கப்புறம் ஒரு 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்தாரு. நீங்க எல்லாத்துலயும் ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்கறதோ அல்லது ஒரு அரசு வேலை கொடுக்கறதோ அல்லது அவங்களுக்கு வீடு மனை பட்டா கொடுக்கறதோ வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு அமையுமா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஓகே.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தீர்வை நோக்கி நாங்க போகிறோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த துறையை சீரமைப்பது எப்படி அப்படின்னு தான் இந்த அரசாங்கம் யோசிக்க வேண்டும்.
அதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் பீம் மாதிரியான இந்த விஷயங்கள் எல்லாம் ஜெய்பீம் படத்துல காமிச்சிருப்பாங்க. விசாரணைன்ற படத்துல ஒரு காவல்துறையோட மனநிலை எப்படிலாம் இருக்குன்றதெல்லாம் ரொம்ப கொடூரமாலாம் சித்தரிச்சு காமிச்சிருப்பாங்க. நீங்களே சொல்லியிருந்தீங்க, ஆட்சி மாறலாம் காவல்துறையுடைய மனநிலை மாறலன்ட்டு. என்ன காரணம் நினைக்கிறீங்க? எந்த ஆட்சி மாறினாலும் காவல்துறை இந்த அதிகார போக்குலயே நடக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு அது ஒரு சிஸ்டம்.
ம். ஓகே.
அந்த சிஸ்டத்தை தான் நீங்க மாத்தணும்.
ம்.
தனிப்பட்ட நபர்கள், அதிகாரிகள் இவங்களை மாற்றுவதன் மூலமாக அந்த ஒட்டுமொத்த சிஸ்டம் அப்படின்றது மாறாது. நீங்க இந்த thiruppuvanam சம்பவமே எவ்வளவெல்லாம் மூடி மறைக்க பார்த்துருக்காங்க.
ம்.
அதாவது அடித்தவர்களே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி அவரை வந்து கீழே விழுந்து ஓட பார்த்தாரு, ஓடும்போது கீழே விழுந்து அவருக்கு வந்து சராய்ப்பு காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு முதல்ல அங்கேயே மூடி மறைக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அது மேல ஒரு எஃப்ஐஆரும் போடுறாங்க.
ஓகே.
அந்த கம்ப்ளைண்ட் அதுவே பொய்யான கம்ப்ளைண்ட், அதுக்கு மேல ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
நானே ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ முதல்ல எடுத்த உடனே எஃப்ஐஆர் போட்டுருவியா? விசாரிக்கிறேன்ல போய்.
கண்டிப்பா.
விசாரிக்காம எஃப்ஐஆர் போட மாட்டாங்க இல்லையா? எஃப்ஐஆர்லாம் உடனே போடுறது இல்லை.
ம்.
அப்போ இந்த விஷயத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாரு, அவர் ஒரு வாட்டி தப்பிக்க முயற்சி பண்ணாரு, கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டுருச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து அவரை ஒப்படைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், அங்கேருந்து அவர் மறுபடியும் தப்பிக்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அவருக்கு வந்து வலிப்புலாம் ஏற்பட்ட உடனே அவரை வந்து போலீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு புகார் கொடுக்கிறவர் எழுதுகிறார்.
ம். ம்.
புகார் கொடுக்கிறவரே ஒரு ஹெட் கான்ஸ்டபிள்.
ம்.
அப்போ அவரே அந்த டீம்ல அடிச்சுட்டு அவரே எல்லாத்தையும் பண்ணிட்டு அவரே புகார் கொடுத்துட்டு இதை மூடி மறைக்க பாக்குறாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது இவங்க அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனது எல்லாமே சிசிடிவில பதிவாயிருக்கு. அந்த சிசிடிவி மாயமாக மறைகிறது.
ம்.
அந்த டிவிஆரை வந்து யாரோ ஒரு அதிகாரி வந்து எடுத்துட்டு போறாரு. எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை, எதுவுமே கிடையாது.
ம்.
எங்கிருந்து இந்த ஸ்பெஷல் டீமுக்கு இந்த அதிகாரம் வந்தது? யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த ஸ்பெஷல் டீமுடைய நோக்கம் என்ன? இந்த ஸ்பெஷல் டீமுடைய செயல்பாடுகளை யார் கண்காணிக்கிறாங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றமே வந்து அந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீதிமன்றமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு.
ம்.
என்னங்க, ஒரு கொலை செய்கின்ற ஒரு கொலைகாரன் கூட இவ்வளவு பெரிய காயங்களை ஏற்படுத்த மாட்டான், நீங்க என்னங்க இப்படி இருக்கு இது அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு மனித உரிமை மீறல், அப்பட்டமான மனித உரிமை மீறல்.
ம்.
அப்போ ஒரு நபரை வந்து கூப்பிட்டு போய் நீங்க அடிச்சு கொல்லணும் அப்படின்ற அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அது எங்கிருந்து வருது அப்படின்றது தானே.
ம்.
அப்போ அந்த விஷயத்த வந்து ஒரு வாட்டி ஒரு சம்பவத்துல நடக்கும்போது அதை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. நம்ம போலீஸு நம்மளை காப்பாத்திடுவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, வழக்கு போட்டு ஜெயிலுக்கு போனா கூட நம்ம வந்து அதுக்கப்புறம் சஸ்பென்ஷனும் ரிவோக் பண்ணிடுவாங்க, எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் இது நடந்திருக்கிறது. நாமளே வந்து தொடர்ந்து அது பதிவுகளா போட்டிருக்கோம்.
ம்.
பல்வீர் சிங் விஷயத்துல இது வரைக்கும் இந்தியாவே கேள்விப்படாத ஒரு சித்திரவதை,
ஓகே. ம்.
பல்ல வந்து கல்லை வச்சு உடைக்கிறது, ஒவ்வொரு பல்லா ஒரு உடைப்பாரு உட்காந்து கல்லை வச்சு.
பிடுங்கிறது.
அதுல சிறுவர்களை வந்து அவர் அடிச்சிருக்காரு.
ம்.
ரெண்டாவது கொறடா வச்சு பல்ல புடுங்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு அதிகாரி காவல்துறையில இருக்கிறதுக்கே தகுதியற்றவர்.
ம்.
ஆனால் அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் என்பதால் அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த அவரை வந்து எப்படியாச்சும் காப்பாத்திரணும் அப்படின்னு பல முயற்சிகள் நடந்துச்சு. அப்பவே முதலமைச்சர் கண்டிச்சு ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு அவரை சஸ்பெண்ட் பண்ணி அந்த சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நீங்க அதை பண்ணியிருக்கவே கூடாது. அது எப்படி பண்ணாங்க? அப்போ எது நடந்தாலும் வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்ற ஒரு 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 தைரியம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்களை எல்லாம் வந்து செய்ய அவங்களுக்கு துணிச்சல் கொடுக்குது.
இதெல்லாம் பார்த்துட்டு கவர்மெண்ட் சும்மா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
சும்மா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு தானே அது யோசிக்க தோணுது. நான் சொல்றேன் இல்லையா உங்களுக்கு, அதாவது ஒரு சிறுவன் கடத்தல் விவகாரம், அதுல வாங்க ஒரு பையனை போய் என்ன கடத்தலாம், சின்ன பையனை போய் கடத்தலாம், ஒரு மைனர் பையனை போய் கடத்தலான்னு நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன்.
ம். ம். ம்.
நீங்க வந்து ஒரு ஊடகவியலாளர், உங்ககிட்ட வந்து கூப்பிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கு, பண்ணலாம் வாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? வருவீங்களா வரமாட்டீங்களா?
எப்படி சார் வர முடியும்?
எப்படி சார் வர முடியும்ன்றீங்க நீங்க, ரைட்டு.
அ. அ.
அப்போ ஒரு ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸர்கிட்ட போய் வண்டி கேட்குறாங்க.
ம்.
ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸர் வண்டியை கொடுத்து அனுப்புறாரு. அவருடைய அஃபிஷியல் வெஹிக்கிள்ல கடத்தல் என்பது நடந்திருக்கிறது இல்லையா?
ம்.
அப்போ அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டாரா? இதே நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க?
அஜித்குமாருக்கு நடந்த மாதிரி தான் நடந்திருக்கும்.
சொல்ல முடியாது, கைது பண்ணி என்ன வேணா பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனா ஒரு ஏடிஜிபிக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் என்பது கொடுக்கப்பட்டுச்சா?
ம்.
அவரை கைது பண்ணாங்களா? நீதிமன்றமே சொல்லுச்சு அவரை வந்து கஸ்டடியில எடுத்து விசாரிங்க அப்படின்னு. அவருடைய அஃபிஷியல் கார் எப்படிங்க போகுது? அப்போ எங்க இருந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு துணை போவதற்கு ஒரு தைரியம் எங்கிருந்து வருகிறது?
ம்.
இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அது என்ன இருக்கு, அவங்க நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் தான்.
அப்ப ஏதோ ஒரு இடத்துல அந்த கட்டுப்பாடு என்பது யாரிடம் இருக்கிறது அப்படின்ற அந்த கேள்வி தானே இந்த சம்பவங்களை எல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் அந்த கேள்வியை தானே எழுப்ப தோணுது.
ம்.
இப்ப இந்த சம்பவத்துல கூட முதலமைச்சர் வந்து இது நடந்த உடனே காவல்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு.
ஓகே.
இந்த விஷயத்த 2021ல, 2022ல, 2023ல, 2024ல தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருந்திருந்தான்னா 25ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது.
ம்.
இப்ப இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இந்த அரசாங்கம் விழித்துக்கொண்டு இதெல்லாம் பண்ணுது அப்படின்னும் போது, இப்ப தேர்தல் வரப்போகிறது, அந்த கவலை, அந்த பயம். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இதை பேச ஆரம்பிச்சிருவாங்க, மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி உருவாயிரும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வருது.
ஓகே.
நீங்க ஒரு அதிகாரிகளுக்கு அந்த பயம் இல்லையே, ஆட்சியாளர்களுக்கு அந்த பயம் இருக்கு. ஏன்னா அவங்க மக்களை சந்திக்க போகணும். அதிகாரிகளுக்கு என்ன பயம் இருக்கிறது?
ம்.
அடிச்சு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டோம்னா ரைட்டு, ஒரு 6 மாசம் கழிச்சு எல்லாரும் மறந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்றது. நீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய கேஸ்ல சம்பந்தப்பட்ட காவலர்கள் இன்னும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. இன்னும் நீதிமன்றத்துல அந்த விசாரணை என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. தண்டனை எப்போ கிடைக்கும் அவங்களுக்கு? அவங்க செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை எங்க கிடைக்கும்? அந்த அந்த தண்டனை தான் வந்து அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த தண்டனை என்பது இன்னும் கிடைக்கல. அந்த தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அதை துரிதப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன முயற்சிகளை மாநில அரசாங்கம் எடுத்துச்சு? எத்தனை கடிதங்களை எழுதினாங்க cbiக்கு, இந்த வழக்கை சீக்கிரமா விசாரிச்சு முடியுங்க? எத்தனை கடிதங்களை நீதிமன்றத்துக்கு எழுதியிருக்கீங்க, இந்த வழக்கை துரிதமாக, ஏன் இந்த வழக்கை தாமதப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு கடிதம் யாராச்சும் எழுதியிருக்காங்களா?
ம்.
நீங்க அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல். அப்பாவிகள் வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்பாவிகள், ஒரு ஆயுதம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ணல, போலீஸ் தாக்கல, ஒன்றும் பண்ணல, அவங்கள வந்து குருவி சுடுற மாதிரி சுட்டு கொன்னாங்க. அந்த அதிகாரிகளுக்கு ப்ரொமோஷன் என்பது கொடுக்கப்படுகிறது, அந்த அதிகாரிகளுக்கு வந்து நல்ல போஸ்டிங்ஸ் என்பது கொடுக்கப்படுகிறது இந்த அரசாங்கத்தில். அப்படின்னா கொலையே பண்ணா கூட அரசாங்கம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்ற செய்தி தானே அது சொல்லுது.
ம்.
அப்போ இதெல்லாம் தானே உங்களுக்கு அந்த காவலர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்குது. மேலதிகாரிகள் மீது ஒன்றும் நடவடிக்கை இல்லை, நம்மளெல்லாம் என்ன பண்ண போறாங்க, மேலதிகாரிகள் காப்பாற்றிடுவாங்க.
ம்.
நீங்கள் இந்த ஸ்பெஷல் டீமில் இருக்கிற கான்ஸ்டபிள் மற்றவர்கள்லாம் போய் இதை பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இருக்காது. அவங்க ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த ஆர்டர் கொடுத்தது யார், அவர்கள் மீது என்ன நடவடிக்கை அப்படின்றது தான் வந்து நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இது வரைக்கும் அந்த ஆர்டர் கொடுத்த அதிகாரிகள் யார், அவங்க மீது என்ன நடவடிக்கை அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல.
இன்னும் கொஞ்ச நாள் அந்த விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது மீண்டும் வந்து ஒரு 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 அவப்பெயர் இந்த அரசாங்கத்துக்கு தான் வரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்கணும்.
இப்படி எடுத்துக்கலாமா? நீங்க முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி வட மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரியான lockupdeath குற்றங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பரவாயில்ல அப்படின்னும் போது இந்த விஷயத்துல திமுக அரசை ஒரு முன்னேற்றமா எடுத்துக்கலாம்ல?
எந்த முன்னேற்றமா எடுப்பீங்க?
lockupdeath குறைவா இருக்கு, வட மாநிலங்கள் அதிகமா இருக்கு.
ஏங்க, லாக்அப் டெத்தே இருக்கக்கூடாது அப்படின்றதாங்க இங்க கேள்வி.
ம். அவங்க அதுதானே சொல்றாங்க.
குறைவா இருக்கு. நீங்க கொலை கொலை தாங்க.
ம். ம்.
ஒரு கஸ்டடியில ஒருத்தரை அடிச்சு கொல்றீங்க அப்படின்னா நீங்க 5 பேரை கொன்னா என்ன, 50 பேரை கொன்னா என்ன, கொலை கொலை தானே.
ம். ம். திமுக அரசு அப்படிதானே சொல்லுது.
இல்லை, அதுதான் தவறான பார்வைன்ற நான்.
ம்.
நீங்க திமுக அரசு அதை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் வந்து சொல்லுகின்ற அந்த விஷயங்கள்லாம் பாருங்க, 5 தான் நடந்திருக்குங்க அப்படின்னு.
ம். ம்.
5ன்னா என்ன, 5 உயிர் இல்லையா?
ம்.
அந்த உயிருக்கு ஒரு மதிப்பு இல்லையா? அது எல்லாமே உங்களுக்கு வேணா ஒரு நம்பரா இருக்கலாம். ஆனால் அந்த 5 உயிர்களுக்கு பின்னாடி அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருந்திருக்காதா? அல்லது அவங்கள நம்பி குழந்தை இருந்திருக்காதா? மனைவி இருந்திருக்க மாட்டாங்களா? இல்லை என்ன என்ன அது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு பேச்சாக அது இருக்கிறதே. அந்த மாதிரி ஒரு வாதத்தை நீங்க வைக்கக்கூடாது. நீங்க இன்னொரு ஒரு குற்றத்தை இன்னொரு குற்றத்தோட நீங்க ஒப்பிடுறதே தப்பு. ஒரு குற்றம் இங்க நடந்துருச்சு, ஆனா வட மாநிலங்கள்லாம் பாருங்க அதை விட அதிகமா இருக்கு, நாங்க அதை விட குறைவு அப்படின்னு சொல்றது என்ன? எந்த விதத்துல அது நியாயம்? எந்த விதத்துல அது ஏற்றுக்கொள்ள முடியும்? மனித உரிமை மீறல் அப்படின்றது வந்து எல்லா மட்டங்கள்லயும் நடக்கிறது அப்படின்னும் போது எல்லா மனித உரிமை மீறல்களும் வந்து ஒரே மாதிரி தான் நீங்க பார்க்க வேண்டும், ஒரே மாதிரி தான் நீங்க அணுக வேண்டும். நீங்க பீகார்ல நடந்தா என்ன, யூபியில நடந்தா என்ன, தமிழ்நாட்டுல நடந்தா என்ன, எல்லாமே மனித உரிமை மீறல் தானே.
ம்.
பீகார்ல நடக்கிறது அப்படின்றதுக்காக அங்க வந்து செத்தவெல்லாம் மனுஷன் இல்லையா? யூபியில நடக்கிறது அப்படின்றதுக்காக அங்க செத்தவெல்லாம் மனுஷன் இல்லையா? எல்லாருமே மனிதர்கள் தானேங்க. நீங்க இங்க வந்து நம்ம வந்து ஒரு கல்ச்சர் ஆஃப் வயலன்ஸை வந்து நம்ம அறவே கூடாது அப்படின்றோம்.
ம்.
அப்ப அதை சொல்லும் போது அங்க 50 இருக்கு, இங்க 5 தான் இருக்கு, அங்க வந்து 30 இருக்கு, இங்க வந்து 2 தான் இருக்கு அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு சம்பவம் நடந்தாலும் அது தவறு தான்.
ஓகே.
நீங்க லாக்அப் டெத்தை பத்தி நம்ம பேசுறோம். போலி மோதல் படுகொலைகளை யார் பற்றி பேசுவா? எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் நடக்குது இல்லையா? அது என்ன? எல்லா சம்பவங்கள்லையும் ஒரே மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்கும்.
ம்.
எல்லா சம்பவங்கள்லையும் காவல்துறையை வந்து ஒருத்தர் தாக்க வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து அவரை நாங்கள் சுட்டோம் அப்படின்வாங்க.
ம்.
அப்புறம் இந்த காவல்துறை வந்து இப்போ புது ட்ரெண்டை ஒன்று உருவாக்கிட்டாங்க, காலுக்கு கீழே சுட்டு பிடிக்கிறது.
ம்.
இது வரைக்கும் வந்து அவங்க யாரையுமே பிடிச்சதில்லை காவல்துறை, இது வரைக்கும் ஓடி போய் கூட பிடிச்சதில்லை.
ஓகே.
அவங்க எல்லாம் வந்து சுட்டு தான் பிடிப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே காவல்துறையெல்லாம் வந்து யாரையும் ஓடி போய் பிடிச்சதில்ல, யாரையும் சுற்றி வளைத்துலாம் பிடிச்சதில்ல, யாரையும் வந்து இதுவும் பண்ணதில்லை, எல்லாரையும் சுட்டு தான் பிடிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து சுட்டு தான் பிடிக்கிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கையை காலை உடைக்கின்ற அந்த கலாச்சாரம், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாரு, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாரு, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான இந்த வன்முறை இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இதை வந்து பொதுப்படையான ஒரு விஷயமாக மாற்றுவது.
ம். ம்.
ஆமாம், ஒருத்தன் செயினை திருடினானா அவன் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துருவான், ஒருத்தன் இதை பண்ணானா ஒரு குற்றத்தை பண்ணானா அவன் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துருவான் அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு பொது புத்தியில் கொண்டு போய் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் போடுறது.
ம். ம்.
அப்போ என்ன, ரைட்டு, அவன் ஏதோ பண்ணியிருக்கான், அதனால அவன் கை உடஞ்சா நல்லது, அவனுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து மக்களை நினைக்க தோணும்.
ஓகே.
ஆனால் அந்த மாதிரி கை உடையிற சம்பவங்கள், கால் உடைக்கிற சம்பவங்கள் எல்லாம் வந்து நாம் இந்த மாதிரி பாத்ரூமில் வழுக்கி விழுந்தான் அப்படின்னு பதிவு போட்டுட்டு ஃபேஸ்புக்கில் எள்ளி நகையாடிட்டு அப்படியே கடந்து போகிறதன் விளைவு அது thiruppuvanam மாதிரி சம்பவங்கள் எல்லாம் போய் அது நிற்கிது.
ஓகே.
நீங்கள் thiruppuvanam சம்பவம் வந்து அடித்து உயிர் போகிற வரைக்கும் அடிச்சிருக்காங்க. கை கால் உடைக்கிறது எப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கே நீங்கள் கீழே விழுந்து ஒரு சும்மா ஒரு சுளுக்கு விழுந்ததா கூட உங்களுக்கு வலி எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் வந்து இந்த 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 கையை உடைக்கிறது, இந்த கை இங்கே உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அல்லது சில பேருக்கு ரெண்டு கையை உடைச்சிருவாங்க, சில பேர் ரெண்டு காலை உடைச்சிருவாங்க.
கண்டிப்பா. ம்.
அவர்களெல்லாம் குற்றவாளிகள், குற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படின்றது நீதிமன்றத்தில் நிரூபணமாகி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது தான் வந்து காவல்துறையோட வேலை. ஆனால் அதை பண்ணாமல் கையை காலை உடைக்கிறது, அவங்க குற்றம் செஞ்சுருக்காங்க, இனியும் அந்த குற்றத்தை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் அதை பண்ணுறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அதனால குற்றங்கள் குறைந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லையே, குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே தானே இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த ஒரு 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 மனுஷனை பிடிச்சி நீங்கள் வந்து அவனை விசாரிக்கிறன்ற பேரில் அவன் கையை காலை அடித்து உடைக்கிறது அப்படின்றது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்?
ஸோ இந்த விஷயத்துல அதிமுகவும், திமுகவும் ஒரே மாதிரியான நடவடிக்கை தான் எடுக்கிறாங்க.
நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருந்ததோ திமுக ஆட்சி காலத்திலும் ஏன் அது நடக்கிறது?
ம். ம். மாறல.
மாறவே இல்லையே.
ம்.
அதை மாற்றுகிறோம் அப்படின்னு தானே வந்தீங்க நீங்க.
ம்.
வந்துட்டு மாறவே இல்லை. அந்த காட்சிகள்லாம் இன்னும் மாறவே இல்லை, அதே காட்சிகள் தான் தொடர்கிறது. நீங்க ஊழலா இருக்கட்டும்,
ம்.
போராட்டங்களை ஒடுக்குவதாக இருக்கட்டும், மக்கள் போராட்டங்களை ஒடுக்குவதாக இருக்கட்டும், உழைப்பாளி தோழர்களுடைய போராட்டங்களை ஒடுக்குவதாக இருக்கட்டும், நீங்க சங்கங்களை அங்கீகரிக்க கூடாது அப்படின்ற ஒரு முடிவாக இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரியான ஒரு ட்ரெண்ட்ல தானே போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்ப நீங்க எதுவுமே மாறல அப்படின்னும் போது இப்போ வந்துட்டு நாங்க இதை பண்ணிட்டோம், நாங்க ஃபோன் பண்ணி சாரி கேட்டுட்டோம் அப்படின்னா, அந்த சாரி எல்லாம் வந்து அந்த தாய்க்கு மறுபடியும் அந்த குழந்தைய கொண்டு வந்து விடுமா, கொடுத்துருமா?
உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம். Thanks.